அவர் எப்போவுமே தன்னுடைய ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பார். அதனால் ரெகுலராக ஹெல்த் செக்கப் போய்கிட்டு இருப்பார் ஹாஸ்பிட்டலுக்கு. டாப் டு பாட்டம் ஃபுல்லாகவே செக்கப் பண்ணிக்குவார். அப்படி ஓரிரு தினங்களுக்கு முன்னால் செக்கப்புக்கு போன போது அவருடைய மூளையில் ஒரு சிறிய கட்டி இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது டாக்டர்களால். ரேஸ்களின் மூலமாக அவருக்கு பல ஆக்சிடெண்ட் நடந்து நிறைய அடியெல்லாம் பட்டிருக்கு. ஆனால் தலைக்கு தலையில் நடந்த முதலாவது அறுவை சிகிச்சை இதுதான் என்று சொல்லப்படுகிறது. நடிகர் அஜீத்துக்கு என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்கார், இதை பற்றி தான் இன்றைக்கி கண்டென்ட். வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். திரைக்கூத்து நேயர்களே, நடிகர் அஜீத்துக்கு என்ன ஆச்சு, இப்போ எப்படி இருக்கார், இதை பற்றி தான் இன்றைக்கி கண்டென்ட்டு. அதுக்கு முன்னால் இந்த கண்டென்ட்டை நான் பேசுகிற நாள் மார்ச் எட்டாம் தேதி. இது உலக மகளிர் தினம். என் வீடியோக்களை தவறாமல் விரும்பி பார்க்கும் பெண்களுக்கு என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அஜித் தன்னுடைய உடல்நலத்தில் எப்பவும் அதிக கவனமாக இருக்கக்கூடியவர். அவர் ஒரு கார் ரேஸ் பிரியர், பைக் ரேஸ் பிரியர் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ரேஸ்களின் மூலமாக அவருக்கு பல ஆக்சிடெண்ட் நடந்து நிறைய அடியெல்லாம் பட்டிருக்கு. ஆனால் தலைக்கு தலையில் நடந்த முதலாவது அறுவை சிகிச்சை இதுதான் என்று சொல்லப்படுகிறது. அவர் எப்போவுமே தன்னுடைய ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பார். அதனால் ரெகுலராக ஹெல்த் செக்கப் போய்கிட்டு இருப்பார் ஹாஸ்பிட்டலுக்கு. டாப் டு பாட்டம் ஃபுல்லாகவே செக்கப் பண்ணிக்குவார். அப்படி ஓரிரு தினங்களுக்கு முன்னால் செக்கப்புக்கு போன போது அவருடைய மூளையில் ஒரு சிறிய கட்டி இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது டாக்டர்களால். இப்போதைக்கு அந்த கட்டியால் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் ஆரம்பத்திலேயே குணப்படுத்துகிறது நல்லது என்கிற காரணத்தினால் விடாமுயற்சி ஷூட்டிங் போகிறதுக்கு அசர்பைசானுக்கு போக போகிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த ஆப்ரேஷனை பண்ணிக்கலாம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதற்கென அதாவது தலையில் அறுவை சிகிச்சை செய்வது ரொம்ப நுட்பமான தேர்ச்சி பெற்ற டாக்டர்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா தலைப்பகுதியில் வந்து நிறைய நரம்பு இணைப்புகள் உடலுக்கு போகுது. எனவே மதுரையில் தலையில் அறுவை சிகிச்சை செய்வதில் தேர்ச்சி மிகுந்த இரண்டு டாக்டர்கள் சென்னைக்கு வந்து கிரீன்வேஸ் ரோடில் இருக்கும் Apollo மருத்துவமனையில் வைத்து அஜித்துக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சையை நடத்தி முடித்து அந்த கட்டியை அகற்றி இருக்கிறார்கள். இப்போ அஜித் நலமாக இருக்கிறார். ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் ஓய்வு எடுத்துக்கொண்டு நாளைக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி டிஸ்சார்ஜ் ஆகிடலாம்னு டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. வேற எந்த விஷயத்தில் அஜித் ரோல் மாடலாக இருக்கிறாரோ இல்லையோ, உடல் நலனை பேணக்கூடிய விஷயத்தில் மட்டும் மற்ற நடிகர் நடிகைகளுக்கு அஜித்தை ஒரு ரோல் மாடல் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவர் அஜித். உதாரணத்துக்கு சொன்னால், தன்னை புது நபர்கள் யாராவது பார்க்க வந்தால் அவர்களுடைய கை விரல் நகங்களை கவனிப்பாராம் அஜித். அந்த விரல் நகங்களில் அழுக்கு இருந்ததென்றால் முதல்ல போய் நகங்களை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வாங்க சார் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுவாராம். அப்புறம் படப்பிடிப்பு தளங்களில் கொடுக்கும் தண்ணீர், பழச்சாறு போன்ற பானங்களை அருந்தும்போது அது பாட்டிலில் கொடுத்தாலும் கிளாஸில் கொடுத்தாலும் வலது கையால் வாங்கி குடிக்காமல் இடது கையால் வாங்கி குடிப்பாராம். ஏன்னா அந்த பாட்டில்லையும் கிளாஸ்லேயும் கிருமிகள் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், பாக்டீரியாஸ் இருக்கலாம். வலது கையில் வாங்கி குடிச்சிட்டு அந்த வலது கையிலேயே உணவு சாப்பிடும்போது அந்த உணவின் வழியாக அந்த கிருமிகள் வயிற்றுக்குள்ளே போயிடும் என்பதால் இந்த ஒரு முன்ஜாகிரதையை கடைபிடிப்பாராம் அஜித். தான் இருக்கும் இடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பது படப்பிடிப்பு தளங்களில் அவர் டைரக்டர்களுக்கு போடும் நிபந்தனைகளில் ஒன்று. சென்னையில் படப்பிடிப்பு நடக்கும் சமயங்களில் ஆறு மணிக்கெல்லாம் அவர் ஷூட்டிங்கிலிருந்து வீட்டுக்கு கிளம்பிவிடுவாராம். ஏன்னா ஆறு மணிக்கு மேலே என் ஃபேமிலிக்கான டைம் என்று சொல்லிவிடுவாராம். தன்னுடைய மனைவி மகள்களுடன் தான் மாலை நேரங்களில் அவர் செலவிடுற வழக்கம். மாலையில் ஆறு மணிக்கு மேலே யாராவது சினிமாக்காரங்க அவருக்கு ஃபோன் பண்ணினா ரொம்ப ஒரு அமைதியான டோனில், இது ஃபோன் பேசுகிற நேரமா சார் என்று கேட்பாராம். அதனால் அவருடைய வழக்கம் தெரிந்த சினிமாக்காரர்கள் யாரும் மாலை ஆறு மணிக்கு மேலே அவருக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க. பொதுவாக சினிமாக்காரர்கள் சென்டிமெண்ட் நிறைந்தவர்கள். ஆனால் அஜித் இதில் விதிவிலக்கு என்று சொல்லலாம்.
ஒரு உதாரணம், நடிகர் ரமேஷ் கண்ணா என்னிடம் சொன்னது. ரமேஷ் கண்ணா தொடரும் என்கிற ஒரு படத்தை திரை கதை திரைக்கதையெல்லாம் எழுதி முடித்து ப்ரொடியூசரையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நடிகர் அஜித்துடைய கால் ஷீட்டுக்காக போயிருக்கிறாரு. அஜித்தும் அதில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த நேரம் பார்த்து ஃபெப்சி தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய ஸ்ட்ரைக்கு ஆரம்பித்து விட்டது. அந்த ஸ்ட்ரைக் முடிவதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. அதுக்கு பிறகு இவருக்கு மறுபடியும் அஜித் கிட்ட போகவே தயக்கமாக இருந்துதான். ஏன்னா வந்து தான் ஒப்புக்கொண்டு ஆரம்பிப்பதாக இருந்த ஒரு ப்ராஜெக்டு எதிர்பாராத ஒரு காரணத்தினால் வந்து ஷூட்டிங் கேன்சல் ஆகிடுச்சே, இது வந்து அபசகுனம் என்று பல சினிமாக்காரர்கள் நினைப்பது வழக்கம். அப்படி அஜித்தும் நினைத்து விடுவாரோ என்று அவர் மறுபடியும் அஜித்திடம் தொடர்பு கொள்ளாமல் இருந்திருக்கிறார். ஆனால் நண்பர்களின் வற்புறுத்தலை அடுத்து அவர் அஜித்தை தொடர்பு கொண்டால் ரமேஷ் கண்ணாவுக்கு நல்ல ஆச்சரியம். அஜித் உடனே ஒப்புக்கொண்டாராம். மற்றவர்களைப் போல் எனக்கு இந்த சென்டிமெண்ட்டு கிடையாது, நீங்கள் தைரியமாக ஷூட்டிங்கை தொடங்குங்க என்று சொல்லிவிட்டு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நடித்து முடித்தாராம். அந்த படமும் ஒரு வெற்றி படமாகவே அமைந்தது. ரமேஷ் கண்ணாவுக்கு ஒரு டைரக்டர், பிரபல நடிகராக இருந்தும் அவர் நிறைய படங்களுக்கு கே எஸ் ரவிக்குமார் படங்களிலெல்லாம் ரமேஷ் கண்ணா ஒரு கதை திரைக்கதை குழுவில் ஒரு உறுப்பினர். அப்படி ஒரு தேர்ந்த எழுத்தாளராக இருந்தும் பிரபல நடிகராக இருந்தும் அவர் டைரக்டராக வெற்றி பெற்ற படம் அஜித் தேவயானி நடித்த தொடரும் திரைப்படம்தான். அதே போல் இப்போதும் கூட விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் பல மாதங்களுக்கு முன்பாகவே தொடங்குவதாக இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், போன வருஷம் பொங்கல் சமயத்தில் அஜித் நடித்த துணிவு படமும் விஜய் நடித்த வாரிசு படமும் ஒரே நாளில் பொங்கல் ரிலீஸ் ஆனது. அதுக்கு பிறகு விஜய் நடித்து லியோ படம் ரிலீஸ் ஆகிய பல மாதம் ஆயிடுச்சு. ஆனால் எப்போவோ ஷூட்டிங் தொடங்கியிருக்க வேண்டிய அஜித்தின் அடுத்த படம் பல காரணங்களால் தாமதமாகிக் கொண்டே வருகிறது. முதல்ல விக்னேஷ் சிவன் அஜித்தின் படத்தை இயக்குவதாக இருந்தது. அதன் பிறகு விக்னேஷ் சிவனுக்கு விக்னேஷ் சிவனை அஜித்துக்கு பிடிக்காமல் போனதால் அவரை மாற்றிவிட்டார். பிறகு மகிழ் திருமேனியை புக் செய்தார் அஜித்.
மகிழ் திருமேனி சொன்ன திரைக்கதையில் அஜித்துக்கு முழு திருப்தி இல்லாத காரணத்தினால் அந்த திரைக்கதையை மாற்றி அமைத்து கொண்டு வரும்படி மகிழ் திருமேனியிடம் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அவர் மாற்றி கொண்டு வந்ததுக்கு பிறகு அஜித் ஓகே சொல்லி அசர்பைசானில் ஷூட்டிங், அங்கே தான் படத்தினுடைய பெரும்பகுதி ஷூட்டிங் நடக்கப் போகுது. அசர்பைசானுக்கு போவதற்கு எல்லாரும் ஆயத்தமான சமயத்தில்தான் அசர்பைசானில் பனிப்பொழிவு, கடுமையான பனிப்பொழிவு என்கிற செய்திகள் வெளிவந்தது ஒரு மாதத்துக்கு முன்னால். எனவே மறுபடியும் ஷூட்டிங் போஸ்ட்போன் ஆனது. இப்போது ஆப்ரேஷன் ஆகி நல்லபடியாக இருக்கிறார் அஜித். எனவே இந்த மார்ச் பதினைந்தாம் தேதி அஜித் படக்குழுவினருடன் அசர்பைசானுக்கு போய் அங்கே தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஷூட்டிங்கில் கலந்து கொள்ளவிருக்கிறார். அஜித்துக்கு நண்பர்கள் ரொம்ப குறைவு. மற்ற நடிகர்களை விட அஜித்துக்கு நண்பர்கள் ரொம்ப குறைவு. ரொம்ப செலக்டிவாக தான் நண்பர்கள் கூட பழகுவார். அப்படி அவர் பழகிய நெருங்கிய நண்பர் அண்மையில் காலமான வெற்றி துரைசாமி. வெற்றி பொதுவாக மற்ற நிகழ்ச்சிகள் எதுக்கும் போய் கலந்து கொள்ளாத அஜித் வெற்றி துரைசாமியின் மரணத்துக்கு நேரில் வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் அங்கே இருந்து குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தார். அஜித்தின் மற்றொரு நெருங்கிய நண்பர், இது பல பேருக்கு தெரியாத விஷயம், டாக்டர் விஜயசங்கர். இவர் யாருன்னா பிரபல நடிகர் ஜெய்சங்கரின் மகன்தான் டாக்டர் விஜயசங்கர். அவர் அஜித்தின் நெருங்கிய நண்பர். சென்னையில் கிளினிக் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட மாதந்தோறும் ஒரு முறை தன் நண்பர் விஜயசங்கரை அழைத்து கொண்டு அவுட்டிங் போய் வருவது அஜித்தின் வழக்கம். அஜித் விரைவில் முழு உடல்நலம் பெற பிரார்த்திக்கிறோம், வாழ்த்துகிறோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.